வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் எட்டு நாள் பதினைந்து வியாழக்கிழமை மே இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
செயற்கை உரம், ஹைபிரிட் உணவுப் பொருட்களினால் மனிதகுல ஆரோக்கியம் சீர்கெட்டு போயுள்ள நிலையில் இதை உணர்ந்தவர்களால் பாரம்பரிய விதைகள் எதுவாயினும் மிகவும் மதிப்பு மிக்கவையாக பார்க்கப்படுகிறது, பாதுகாத்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதேபோல மனிதகுல வாழ்க்கையும் சுயநலம் நிறைந்ததாகவும் பணம், பதவி, அதிகாரம் என்பவை அடிப்படையாக ஆக்கிக் கொண்டுவிட்ட நிலையில் தமது தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை என மூன்றையுமே பாரம்பரியத்தை உலகிற்கு உணர்த்தும் வகையில் லட்சிய வாழ்க்கை வாழ்ந்து வரும் வாழ்வியல் துறை மாநில பொறுப்பாளர் தஞ்சை சோமசுந்தரம் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு லட்சிய பேராசிரியர்கள் இணையவழி வாரக்கூடுதலில் கலாம் ஜோதி முகாம் பற்றி அதில் கலந்து கொண்ட பேராசிரியர்கள் பேசுகிறார்கள். மே மாதம் கடந்த இருபத்து நான்கு, இருபத்து ஐந்து தேதிகளில் திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் கல்லூரி மாணவர்களுக்காக இரண்டு நாள் வைய தலைமை கொள் கலாம் ஜோதி முகாமில் நமது பேராசிரியர்கள் முனைவர் பெரி கபிலன், இணை பேராசிரியர், மதுரை காமராஜர் பல்கலைக்கழக கல்லூரி, பேராசிரியர் கிருஷ்ணவேணி, ஹோலி கிராஸ் கல்லூரி தூத்துக்குடி, பேராசிரியர் அசோக்குமார், ஸ்ரீமத் ஆண்டவன் கலைக்கல்லூரி திருச்சி, பேராசிரியர் ஜான் பிரிட்டோ, செயின்ட் சேவியர் கல்லூரி திருநெல்வேலி மற்றும் நமது நல்லூர் வட்டம் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அவர்கள் இன்று இரவு நடைபெறவுள்ள நமது வழக்கமான இணையவழி வாரக்கூடுதலில் அது பற்றி கூறவிருக்கிறார்கள் என்ற மகிழ்ச்சியான தகவலை லட்சிய பேராசிரியர்கள் துறை மாநில பொறுப்பாளர் டாக்டர் காமராஜ் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஒரு நாடு மேம்படுவது அல்லது உயர்வது அந்த நாட்டு அரசாங்கமும் பொறுப்புள்ள குடிமக்களும் இணைந்து செயல்படும் போது மட்டும்தான். அதற்கு அந்த நாட்டு மக்களை குடிமக்களாக உயர்த்த வேண்டும். அதற்கான மாண்பினை அந்த நாடு மக்களிடம் உருவாக்க வேண்டும். அந்த மாண்புமிகு மக்கள்தான் ஒரு உயர்ந்த உன்னதமான லட்சிய சமுதாயத்தை உருவாக்கி அதில் ஓர் அற அரசியலையும் அற ஆட்சியையும் நேர்மையான நிர்வாகத்தையும் உருவாக்குவார்கள்.
ஜூன் ஒன்று ஞாயிறு ஈரோடு கொங்கு கலையரங்கத்தில் மாண்புமிகு மக்கள் சங்கமம்.
மதிப்புமிக்க ஈரோடு மாவட்டத்தை பெருமைமிகு ஈரோடு மாவட்டமாக உருவாக்கும் மாண்புமிகு மக்கள் சங்கமம் ஈரோடு கொங்கு கலையரங்கத்தில் ஜூன் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை சரியாக ஐந்து முப்பது மணிக்கு நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு ஈரோடு பிரபல தொழிலதிபர் K K S K Rafiq தலைமை வகிக்கிறார். மூன்மேன் என்று பெருமிதத்தோடு அழைக்கக்கூடிய இஸ்ரோ விஞ்ஞானி பத்மஸ்ரீ மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். ஈரோடு மாவட்டத்தின் மாண்புமிகு மக்கள் சந்திக்கவிருக்கும் இவ்விழாவில் ஈரோட்டில் மக்கள் பணியில் வரலாற்று முத்திரையை பதித்து வரும் ஒளிரும் ஈரோடு அமைப்பினை பாராட்டி நல்லோர் வட்டம் வழிகாட்டி விருதினை வழங்குகிறது. மேலும் இவ்விழாவில் பேராசிரியர் பழனிதுரை அவர்கள் மாண்புமிகு மக்கள் பற்றியும், நல்லோர் வட்டம் பாலு அவர்கள் லட்சிய சமுதாய கட்டமைப்பு பற்றியும், ஒளிரும் ஈரோடு தலைவர் திரு சின்னுசாமி ஆகியோர் பேசுகிறார்கள். தொடக்கத்தில் திரு தங்கவேலு அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசுகிறார் என்று நல்லோர் வட்டம் ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் ஆடிட்டர் கார்த்திக் தெரிவித்தார்.
புதிய மாணவர்களுக்காக மாணிக்க மாணவர்கள் நடத்தும் கோடைக்கால முகாம். இதுவரை சிறப்பு பயிற்சி பெற்ற மாணிக்க மாணவர்கள் முதன் முறையாக ஈரோட்டில் புதிய மாணவர்களை அவர்களே ஒருங்கிணைத்து இரண்டு நாட்கள் கோடைக்கால முகாமினை நடத்தவிருக்கிறார்கள். இம்முகாமின் ஒட்டுமொத்த பொறுப்பாளராக செல்வி ஸ்ருதி, பதினோராம் வகுப்பு மாணிக்க மாணவி பொறுப்பேற்றுள்ளார். இம்முகாம் மே முப்பது, முப்பத்தி ஒன்று வெள்ளி மற்றும் சனி ஆகிய இரு தினங்கள் நடைபெறவிருக்கிறது. முதல் நாள் முகாமானது ஈரோடு அண்ணாமலை கோட்டை கனவு கிராமத்தில் உள்ள ஐடி பார்க்கில் நடைபெறவிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை ஐடி நிறுவனத்தின் சிஇஓ கார்த்தி செய்து வருகிறார். இரண்டாம் நாள் முகாம் ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெறவிருப்பதாக ஈரோடு மாவட்ட மாணிக்க மாணவர்கள் துறை பொறுப்பாளர் செல்வன் கேசவ பிரியன் தெரிவித்தார். திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் யுஎன்எஸ் அமைப்பு நூற்றி ஐம்பது இளம் விஞ்ஞானிகளுக்கு விருது வழங்கியது. மே இருபத்தி எட்டு யுஎன்எஸ் நிறுவனம் செயலியின் வெளியீடு மற்றும் நூற்றி ஐம்பது இளம் விஞ்ஞானிகளுக்கு விருது வழங்கும் விழாவினை நடத்தியது. இதில் உலக சமாதான தூதுவர் குருமகான் கலந்து கொண்டு ஆசி வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பேராசிரியர் பழனித்துரை, திரு நவில சுப்பிரமணியம், தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம், நல்லோர் வட்டம் பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து விஞ்ஞானிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவானது உடுமலைப்பேட்டை திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தில் நடைபெற்றது. யுஎன்எஸ் நிறுவனத்தார் ஒரு செயலியை வெளியிட்டுள்ளனர். அந்த செயலியின் மூலம் சுகாதாரம், விவசாயம் மற்றும் கல்வி போன்றவற்றை தெரிந்து கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் இளம் விஞ்ஞானிகளை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் நூற்றி ஐம்பது விஞ்ஞானிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இதில் சீனியர் மற்றும் ஜூனியர் விஞ்ஞானிகள் கலந்து கொண்டார்கள் என நல்லோர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.